சொத்து சேர்க்கறது மட்டும் சேமிப்பு இல்லைங்க, சொந்த பந்தங்களை சேமிச்சாதான் அது சேமிப்புன்னு சொல்ல முடியும். நீங்க நிக்கிற வரைக்கும் உங்களுக்கு யாரும் தேவைப்பட மாட்டாங்க. என்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லாம கீழே விழுறீங்களோ அப்பதான் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் தேவைப்படும். அழகா சொல்லலாம், சுற்றமும் முற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை, பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பாசம் நேசம் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாதுங்க. எந்த உறவை எடுத்துக்கிட்டாலும் அந்த உறவை பற்றி சொல்லணும்னா குடும்ப உறவு தான் ரொம்ப முக்கியமான உறவு. எங்கள் மாமாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அன்புன்னா அன்பு, அப்படிப்பட்ட அன்பு. இது வரைக்கும் அவரை மாதிரி ஒரு அன்பான புருஷனை பார்த்துருக்கவே முடியாது. நான் அப்படி நடந்து போகும்போது கால் தடுக்குனா கூட அம்மா பார்த்து போமா என்னம்மா அப்படின்னு வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குற ஹஸ்பண்டுங்க என்னோட ஹஸ்பண்டு.
கல்யாணம் முடித்த புதுசில் அப்படித்தாம்மா இருப்பாங்க எல்லாரும். இப்போ 6 மாதம் தானே ஆகுது, நீ போக போக பாரு.
சரி மாமாவுக்கு காஃபியாவது போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு காஃபி போடும்போது திடீர்னு காஃபியில் ஈ விழுந்துருச்சு. சரி பரவாயில்ல, நம்ம மாமா தானே, நம்ம எது செஞ்சாலும் ஒத்துக்கு வரேன்னு ஈயோட காஃபி எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அங்கே தான் என் ட்விஸ்ட்டு. என் மாமா என்ன பண்ணார் தெரியுமா? காஃபியை பார்த்தாரு, என்ன பார்த்தாரு, ஈய பார்த்தாரு. உன் அழகுல நான் மட்டும் மழங்கி விழல, இந்த ஈ கூட விழுந்துருச்சா அப்படின்னு ஷாக்கானாரு பாருங்க. அதுதாங்க உண்மையான அன்பு. உண்மையான அன்பு எங்க இருக்கும்னா
ஏதோ அவர் தலையில் எழுதுனது ஈ உளுந்த காப்பியை பாராட்டிக்கிட்டே குடிச்சிருக்காரு பாருங்க.
பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஆர்மியில் இருக்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்னா கணவனோட வந்து ரொம்ப அதிகமாக நெருங்கி பழக முடியாது, நம்மளை மேரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் ஆர்மிக்கு போயிடுவார் அப்படின்னால நிறைய பெண்கள் வந்து ஆர்மியில் இருக்கிறவங்கள வந்து ப்ரிஃபர் பண்ணவே மாட்டாங்க மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக. ஆனாலும் கூட ஆர்மியில் சிலர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணி லீவ் போட்டு ஒரு 30 நாள் என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணோட அந்த ஹஸ்பண்ட் இருப்பார், இருந்துட்டு மறுபடியும் அவர் காஷ்மீருக்கோ இல்லை எங்கே இருக்காரோ அங்கே போயிடுவார். போயிட்ட பிறகு அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி எங்க நான் கன்சீவாக இருக்கேன்னு ஃபோனில் சொல்லும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். என்ன நினைப்பார், ஐயோ என் பொண்டாட்டியை தாங்க முடியலையே, ஐயோ என் பொண்டாட்டியை பார்த்துக்க முடியலையேன்னு மனசில் வருத்தம் இருந்தாலும் அதை அந்த பொண்ணுக்கிட்ட காட்டிக்க மாட்டார். எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு சரி லீவ் முடிட்டோம் போய் பார்க்கலான்னு போவார். போய் பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த 9 மந்த் கழிஞ்சு அந்த பாப்பா பிறந்திருக்கும். அந்த பாப்பா பிறக்கும் போது அந்த பாப்பா கிட்ட அவரால் பேச முடியாது. அந்த பாப்பா தூங்கிட்டு இருக்கும். அந்த பாப்பாவை பார்த்து அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாருன்னு அழகாக ஒரு பாட்டில் சொல்வாங்க. நீ தூங்கும் போது உன் நெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும், போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும், எல்லோரும் தூங்கும் நேரம் நீயும் நானும் மௌனத்தில் பேசணும்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை பார்த்து ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. இந்த அன்பு எங்க கிடைக்கும்னா அப்பா கிட்ட மட்டும்தாங்க கிடைக்கும். அதுதாங்க ஒரு உண்மையான உறவா இருக்க முடியும்.